Good morning. காலையில எந்திரிச்சாச்சு, ப்ரேயர் முடிச்சுட்டு நடக்க ஆரம்பிச்சாச்சு. நீங்களும் நடப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்னைக்கு ஏன் எனக்கு தலையில கட்டு, அவருக்கு வாயில கட்டு, சரியான பனி. அதனால ரெண்டு பேருக்கும் தலையில கட்டு, அவருக்கு வாயில கட்டு. பயங்கர பனி.
ஆமாம் பாருங்க, இப்போ தெரியுதுங்களா ஏன் இவ்வளோ நாள் பேச முடியலன்னு? ஓகே, எதை பற்றி பேசலாம்னு நினைக்கிறோம். சரியான பனி, அதனால தான் அந்த சின்ன வீடியோ உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கிறேன். இந்த பனியில் நடக்கிறோம். இந்த வருஷத்தில் பாருங்கள், இதுக்கப்புறம் எப்போ பனி வரப்போகுது, ஏன் இவ்வளோ பனியில் நடக்கிறோம், இதையும் பார்ப்போம், இதையும் அனுபவம் பண்ணுறதால தான் ஒரு ஜாலியாக வாக்கிங்கை நடக்க ஆரம்பிச்சிட்டோம். நல்லா இன்னைக்கு எதை பேசலான்னு யோசிக்கும்போது, இன்னைக்கு ஒரு ராஜா ஒருத்தர் இருந்தாராம். அந்த ராஜா விருந்தினர்கள்லாம் வந்தால் தங்கணும், அதுக்காக ஒரு இடத்த, ஒரு வீட்டை ரெடி பண்ணி அதில் ஒரு கட்டல் கட்ட சொன்னாராம். நல்லா கட்டல் செய்யணும். கட்டல் செஞ்சு வந்துருச்சு. அதுக்கப்புறம் அந்த கட்டலில் படுக்கிறவங்களுக்கு கால் வெளியே வந்துச்சுன்னா காலை வெட்டு, அந்த கட்டிலுக்கு சின்னதாக இருந்தாங்கன்னா காலை கட்டி இழுத்து கரெக்டாக வச்சு லெவலாக கட்டு அப்படின்னு ராஜா ஒரு கட்டளை போட்டார். ஏன் சொல்ல வரேன் நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. ராஜா செய்கிறது தப்பு. ஏன்னா இப்போ பாருங்க, நம்ம கூட நம்ம வீட்டில் இருக்கிற மனிதர்கள், வேலை செய்கிறவங்க, இல்லை நம்மளை சுற்றி இருக்கிறவங்க, நம்ம எப்படி நினைக்கிறோமோ அப்படி உயர்ந்திருக்கணும், இல்லாட்டினா உயரமாக்கணும், இல்லாட்டினா சின்னவங்களை பிடிச்சி இழுக்கணும் அப்படின்னு நினச்சிருப்போம். நம்ம ராஜா செய்கிறது தப்புன்னா நாம் செய்கிறதும் தப்பு தான். ஏன் சொல்ல வர, இருக்கிறவங்க அப்படி தான் இருப்பாங்க. நம்ம தான் அவங்க கூட அவங்கள புரிந்து கொண்டு நடக்கிறவங்களா இருக்கணும். சுட தண்ணியை, கொதிக்கிற தண்ணியை நம்ம தொட்டுருவோம். நம்ம சொல்லுவோம் தண்ணி சுட்டுடுச்சின்னு, நம்ம தான் தொட்டோம். வீட்டில் இருக்கிறவங்க இல்லை மற்றவங்க சில நேரத்தில் சூடாக டென்ஷனாகி பேசுவாங்க தான். ஆனால் நான் சொல்கிறேன், அவங்க டென்ஷனாக இருக்கிறாங்கிறதான்றால என் மேலே கோவப்பட்டாங்க. டென்ஷன் அவங்களுக்குள்ளே இருக்குது, கோவம் இருக்குது. அதனால அதை புரிஞ்சுக்கணும். சூடான தண்ணியை பச்சை தண்ணி ஊற்றுனா வித விதப்பாயிடும். அது போல் சில பிரச்சனைகளை நம்மளே முடிக்கணும்னு சொல்ல வரேன். எபேசியர் நாலு இருபத்தாறு சொல்லும், என்ன சொல்லணும்னா, கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், சூரியன் அஸ்தமிக்கிறதுக்குள்ளே உங்கள் கோபம் தனியே கடவுது. ஏன் சொல்கிறேன், சில நேரத்தில் சிலரோடு நம்ம ஐக்கியப்பட்டிருக்கணும், சில காரியங்களை விட்டு கொடுக்கணும். நம்ம நினச்சது போல் அவங்க இருக்கணும்னு இழுக்க வேணாம், நம்ம நினச்சது போல் அவங்க இருக்கணும்னு கட் பண்ண வேணாம். அவங்க அவங்களா இருப்பாங்க, அவங்களோட கூட இருந்து நம்மளும் வாழ பழகும்னு சொல்லி உங்களிடமிருந்து இன்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். பபாய்.